Sekar Varma வீட்டுக்கு வந்து மிரட்டினதை பார்த்தா எனக்கு கூட கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அவன் நம்மள உயிரோட விட மாட்டான்னு நினைக்கிறேன்.
எனக்கு முன்னாடியே தெரியும், எப்படியும் நமக்கு ஒரு வழி கண்டிப்பா கிடைக்கும்.
நாம வேற யார்கிட்டயாவது வேணா இதை பத்தி பேசலாமா?
வேண்டாம். இந்த கேஸ்ல சுவாமி அங்கிள் இன்வால்வ் ஆயிருக்காருன்னு சேகருக்கு தெரிஞ்ச அந்த 4 பேரையும் கொன்னுடுவாரு. கேட்டா என்கவுண்டர்னு வா. Don't forget, அவன்கிட்ட 4 பேருக்கும் எதிராக பலமான சாட்சிகள் இருக்கு.
அப்ப இப்ப என்னதான் பண்றது?
வர்மாவை பத்தியும் அவனோட கேரக்டரை பத்தியும் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். He is bloody saddist. Manoj, அவன் தோத்துட்டோமேங்கிற டார்ச்சர்ல இப்ப இருக்கான். சோ அவன் என்ன வேணாலும் செய்வான்.
அப்ப எதுவுமே செய்ய முடியாதா?
Why not? ஒரு ஐடியா.
நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ரகுபதி, ராகவா, ராஜாராம் இந்த 4 பேர் நமக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க ஆபத்துல இருக்கும்போது நாம தான் அவங்கள காப்பாத்தணும். சேகர் வர்மாக்கு நல்ல பாடம் கத்தரணும். சேகர் வர்மா, சேகர் வர்மா, சேகர் வர்மா, நாம அங்க போலாம் வாங்க.
சரி சரி, அமைதியா இருங்க, சொல்றதை கேளுங்க.
அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. சார் வந்துட்டார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க. என்ன பிரச்சனை? இப்ப எதுக்காக எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
சார், இந்த ரகுபதி, ராகவா, ராஜாராம் இந்த 4 பேர் நிரபராதிங்க சார். இந்த ஏசிபி சேகர் வர்மா அவங்கள கிட்னாப் பண்ணி எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காரு சார். அவங்க ரொம்ப நல்லவங்க சார். அவங்களை ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் காப்பாத்துங்க சார்.
ஓகே ஓகே, உங்க ஆதங்கத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி எந்த டீடைல்ஸும் இது வரைக்கும் எனக்கு வரலையே.
சார், இவங்க சொல்றது உண்மையா இருக்கலாம் சார்.
ஐ சி. ஓகே ஓகே ஓகே, அமைதியா அமைதியா இருங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நான் எப்படி ஆக்ஷன் எடுக்கிறது?
சார், மினிஸ்டருக்கு கூட இதை பத்தி தெரியும் சார்.
சரி, ஓகே ஓகே, கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். ஓகே, உங்களை மாதிரி பொதுமக்களுக்கு சேவை செய்ய தான் நாங்க இருக்கோம். உங்களுக்காக நான் இப்பவே அந்த சேகர் வர்மா கிட்ட பேசுறேன்.
Yes sir.
Mister Sekar Varma, அந்த 4 பேரும் எங்க இருக்காங்க?
எந்த 4 பேர் சார்?
ஓவரா பண்ணாத Varma. Don't act smart. Raghupathi, Raghava, Rajaram.
அந்த 4 பேர் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது sir.
I don't want to hear this nonsense.
ஆனா சார்,
நான் உங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களை கோர்ட்ல ஆஜர்படுத்துங்க. Understand? Do what I say. That's all.
நமது கோரிக்கையை ஏற்ற Commissioner, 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 நமது கோரிக்கையை ஏற்ற கமிஷனர், நமது கோரிக்கையை ஏற்ற கமிஷனர், நமது கோரிக்கையை ஏற்ற கமிஷனர்.
Okay okay okay.